E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். எஸ்ஐபியோட அஞ்சு பெனிஃபிட்ஸ் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எஸ்ஐபி அப்படின்னா பேசிக்கலாக என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். எனக்கு பழம் வாங்க தெரியும், நானே போய் ஒரு ஃப்ரூட் மார்க்கெட்டில் நானே போய் பழத்தை எடுத்துக்கிட்டால் அது ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட். அதே பழத்தை நான் வந்து கடைக்காரர்கிட்ட போய் கேட்குறேன், அண்ணே எனக்கு வந்து ரெண்டு கிலோ ஆப்பிள், ஒரு கிலோ மாதுளை, ஒரு கிலோ கிரேப்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நான் போய் கேட்குறேன். அப்போ அந்த கடைக்காரர் எனக்காக அவர் ஹேண்ட் பிக் பண்ணி எனக்கு கொடுக்குறார். இது எஸ்ஐபி. பழம் ஒன்று தான், ஆனால் யார் எடுத்து தர்றது அப்படிங்கிறதுல தான் இந்த வித்தியாசம் வருது. சரி, இப்போ எஸ்ஐபியோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு எஸ்ஐபியோட அப்ரிவேஷன் படி பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை நான் ஒரு முதலீடாக பண்ணிட்டு வர்றது பேர் தான் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் ஃபஸ்ட்டு எனக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா என்னோட சேவிங்ஸ் டிசிப்ளின். என்னோட சேவிங்ஸ் டிசிப்ளின் ஆகுது அப்படின்னு என்ன, நான் ஒரு தொகையை மாதா மாதம் தொடர்ந்து கட்டிக்கிட்டு வரேன், எனக்கு சேவிங்ஸுக்கான டிசிப்ளின் கிடைக்கிது. அடுத்தது இதில் டைவர்சிஃபிகேஷன் எனக்கு கிடைக்கிது. எதனால்? நான் ஒரு ஸ்டாக் வாங்கினா ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கை மட்டும்தான் வாங்க முடியும். ஒரு பேங்க் செக்டாரில் ஒரு பேங்க் வாங்குகிறேன் அப்படின்னா ஒரு பேங்க்கை தான் என்னால் வாங்க முடியும் நான் கொடுக்கக்கூடிய சின்ன தொகைக்கு. ஆனால் அதே சின்ன தொகையை நான் எஸ்ஐபியில் போடும் பொழுது எனக்காக ஒரு முப்பது நாற்பது கம்பெனி வாங்குறாங்க. ஸோ எனக்கு டைவர்சிஃபிகேஷன் கிடைக்குது. டிசிப்ளின் ப்ளஸ் டைவர்சிஃபிகேஷன், இது முதல் பெனிஃபிட். ரெண்டு, இது மேனேஜ்டு பை எக்ஸ்பர்ட்ஸ். ஒரு ஃபண்ட் மேனேஜர் அப்படிங்கிறவர் இமோஷன்ஸை தாண்டினவர். நானே ஒரு கம்பெனி வாங்குறேன்னு வச்சுக்குவோம். இப்போ அது இன்ஃபோசிஸோ டிசிஎஸ்ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோ ஏதோ ஒரு கம்பெனியை நானே போய் வாங்குறேன் அப்படின்னு எனக்கு ஒரு ஓனர்ஷிப் இருக்கும். ஐயோ இன்ஃபோசிஸ் ஏறிடுச்சு, ஐயோ இன்ஃபோசிஸ் இறங்கிடுச்சு, நான் எடுத்த எடுத்த டிசிஷன் தப்பாயிடும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஓனர்ஷிப் இருக்கும். ஆனால் ஒரு ஃபண்ட் மேனேஜர் அப்படிங்கிறவர் இதுக்கு அப்பாற்பட்டவர். அவர் வாடிக்கையாளர்கள் நலன்களை மட்டும் மனசில் வச்சு இன்ஃபோசிஸ் ஏறும்போது அதை வாங்குவார், இறங்கும்போது அதை விற்றுட்டு வேறு இன்னொரு கம்பெனி அவர் டக்குன்னு மாற்றிடுவார். நான் இமோஷ்னல் டெசிஷன் எடுக்கிறதுக்கு தயங்குவேன். ஃபண்ட் மேனேஜர் வந்து இமோஷ்னல் கோஷன்ட்டை தள்ளி வச்சுட்டு கஸ்டமர்ஸோட பெனிஃபிட்டுக்காக அதை உடனடியாக செயல்படுத்துவார். இது ரெண்டாவது. மூணாவது, இன்ஃப்ளேஷன் பீட்டன் ரிட்டர்ன் அப்படின்னு என்ன, என்னோட பணவீக்கத்தை தாண்டின வளர்ச்சியாக என்னோட முதலீடுகள் இருக்கணும். பேசிக்கலாக பேங்க்கில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு எப்படி வைக்கிறாங்கன்னு பார்த்தா என்ன பணவீக்கம் இருக்கோ அந்த பணவீக்கத்துக்கு ஈக்குவலான இன்ட்ரெஸ்ட் தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி இந்தியாவோட பணவீக்கம் ஏழுலேருந்து எட்டு பர்சன்டேஜுக்குள்ளே இருக்குது. ஸோ நம்மளோட வங்கிகளோட வட்டி விகிதங்களும் ஏழுலேருந்து எட்டு பர்சன்டேஜுக்குள்ளே தான் இருக்குது. வங்கி என்ன சொல்லுது, இந்த பணத்தை நீ வங்கியில் போட்டிருக்கிறதுனால உனக்கு அந்த வட்டியை நான் தந்துடுறேன், இதை வச்சு நீ பணவீக்கத்தை சமாளிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் ஒரு லாங்கர் டேர்ம்னு வரும்பொழுது நம்மளுக்கு அது பத்தாது. இந்த பணவீக்கத்தை தாண்டின வளர்ச்சி இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த பணம் வேகமாக வளரும்.
நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா power of compounding. Over period of time என்னோட பணம் எஸ்ஐபியில் தொடர்ந்து முதலீடுகளில் இருக்கும் பொழுது என்னுடைய பணம் பல்கி பெருகுது. அஞ்சாவது ருப்பி காஸ்ட் ஆவரேஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ருப்பி காஸ்ட் ஆவரேஜிங்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதா மாதம் நான் செலுத்தும் பொழுது மார்க்கெட்டோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நான் கணக்கு பண்ணாமல் சிஸ்டமேட்டிக்காக நான் வாங்குவதால் எனக்கு கிடைக்கக்கூடிய யூனிட்ஸு கூடுது. உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா பணத்துக்கு நான் ஒரே நாள் நான் யூனிட்டை வாங்குறேன், இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நான் வாங்குறேன்னு வச்சுக்குவோம். எனக்கு எவ்வளோ யூனிட் கிடைக்கும்? இரநூத்தம்பது யூனிட்டு கிடைக்கும். அதுக்கு பதிலாக நான் மாதம் மாதம் அந்த பத்தாயிரம் ரூபாயை பத்து மாதங்களில் பிரித்து நான் முதலீடு பண்ணும்பொழுது மார்க்கெட் மேலேயும் இருக்கும் கீழேயும் இருக்கும். இரநூத்தி ஐம்பது யூனிட்டுக்கு பதிலாக எனக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சிலேருந்து முந்நூறு யூனிட் வரைக்கும் கிடைக்கும். இதை தான் ருப்பி காஸ்ட் ஆவரேஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு லாங்கர் டேர்மில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மிகப்பெரிய லாபத்தை தரும். உதாரணத்துக்கு ஒரு ரிலையன்ஸில் வந்த க்ரோத் ஃபண்டு, இப்போ வந்து நிப்பான் க்ரோத் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தொண்ணூற்றி ஆறில் லான்ச் பண்ண ஃபண்டு. இந்த ஃபண்டோட ஆரம்ப என்ஏவி விலை பத்து ரூபா. அந்த பத்து ரூபா என்ஏவி விலையில் ஒருத்தர் தொடர்ச்சியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தார் அப்படின்னா வெறும் ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாலே மூவாயிரத்தி இரநூறுவா என்ஏவி வேல்யூவுக்கு அவர் பல கோடிகளுக்கு அதிபதியாக ஆயிருப்பார். ஸோ எஸ்ஐபி மிகப்பெரிய சேவிங்ஸ் டூல். இதை அனைவரும் புரிந்து கொண்டு இதில் இருக்கிற ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய செல்வம் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வணக்கம், வாழ்க வளமுடன்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.